வணக்கம் நண்பர்களே. இந்த மாட்டுக்கு வந்துங்க பால் திரி திரியாக வந்துக்கிட்டே இருந்துச்சு. மடியெல்லாம் பார்த்திங்கன்னா வீக்கமோ இல்லை மடி நோய் அறிகுறியோ எதுவுமே இல்லைங்க. மாட்டுக்கு வலி வேதனை இருக்குமான்னு பார்த்தா அது இல்லைங்க. நல்ல மடி சுருக்கமாக எங்கேயுமே வீக்கம் அப்படிங்கிறதும் இல்லை, வலிங்கிறதும் இல்லைங்க. சரி திரி திரியாக வருது அப்படின்ட்டு டாக்டரை கூப்பிட்டு ஒரு ரெண்டு தடவை ஊசி போட்டு பார்த்துட்டேங்க. அப்பையும் இது கேட்கலைங்க. அந்த திரி திரியாக வர்றது மட்டும் நிற்கவே இல்லைங்க. நான் மெடிக்கலில் மாத்திரையும் வாங்கி போட்டு பார்த்தேன். நாட்டு மருந்து முறையிலையும் பத்து போட்டு பார்த்தாச்சுங்க. ஆயில்மெண்ட்டும் போட்டு பார்த்தேன், கேட்கலைங்க. கடைசியாக ஒரு ரெண்டு நாள் விட்டாச்சுங்க. வெறுத்து போய் என்னடா நாலஞ்சு ரூபா செலவாயிருச்சே சரியாகலேன்னு விட்டுட்டு அதே மாதிரி தான் பால் வருதுங்க. பால் குறைஞ்சிருச்சு, ரொம்ப குறையிலைங்க. ஆனால் அந்த திரி திரியாக வர்றது மட்டும் நிற்கவே இல்லைங்க. கடைசியாக என்ன பண்ணேன், பாலை கறந்துட்டுங்க. நம்ம புதுசாக கன்று போட்டால் நம்ம தண்ணி அடிப்போம் தெரியுமாங்களா, அந்த மாதிரி பாலை கறந்துட்டு காலையிலையும் சாயந்தரமும் தண்ணி அடித்து விட்டுங்க. நாலு எலுமிச்சம்பழம் போட்டு விட்டேங்க. இந்த ரெண்டு நாளாக தொடர்ந்து காலையிலையும் சாயந்தரமும் தண்ணி அடித்து விட்டு எலுமிச்சம்பழம் போட ஓரளவுக்கு பரவாயில்லைங்க. ரொம்ப வந்து சரியாகலைன்னு சொல்ல முடியாது, சரியாயிருச்சுங்க. ஆனால் கொஞ்சம் இன்னும் மாறுதலாக மாற்றம் இருக்குது. இன்னும் ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் போட்டு பார்த்தா ஓரளவுக்கு குறைஞ்சிரும்னு நினைக்கிறேங்க இந்த முறை. ஏன்னா இது கேட்காத டாக்டருக்கும் கேட்கல, நாட்டு முறையிலையும் கேட்கலைங்க. பத்து போட்டேன் அதுக்கும் கேட்கலைங்க. ஆயில் மண்டு தடவி விட்டேன் அதுக்கும் கேட்கல. இந்த தண்ணிக்கு எலுமிச்சம்பழத்துக்கும் கொஞ்சம் குறைஞ்சிருக்குன்னு தான் சொல்லணுங்க. ஏன்னா அதுக்கு வந்து என்ன பிரச்சனைன்னே கண்டுபிடிக்க முடியலைங்க. உள்நோயாக இருக்கலாம். உள்நோயாக இருந்தால் சரியாக இருந்திருக்கணும் ஊசிக்கு, அதுவும் சரியாகலைங்க. இருந்தாலும் அந்த திரி திரியாக வர்றது வந்துக்கிட்டே தான் இருக்குது. என்ன காரணம்னா இன்னொரு காரணமும் நம்ம யோசிக்கலாம். காம்பு பெரிய காம்புங்க. படுக்கும்போது அமுத்திட்டு படுத்துருந்துச்சு. படுக்கும்போது அமுத்துச்சுன்னா திரி திரியாக வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஆனால் நிற்க மாட்டேங்குதுங்க. இந்த தண்ணியும் எலுமிச்சம்பழமும் போட்டு விடவும், தண்ணி அடித்து எலுமிச்சம்பழம் போட்டு விடவும் ஓரளவுக்கு பரவாயில்லைங்க, கேட்குதுங்க. குறைஞ்சிரும்னு நினைக்கிறேன். ரெண்டு நாள் போட்டிருக்கேன், ஓரளவுக்கு குறைஞ்சிருச்சுங்க. அந்த திருத்திரியாக அவ்வளோவா வரல. இன்னும் ஒரு நாள் போட்டோம்னா தெரிஞ்சிருங்க. தீராத மடி நோய்க்கு இந்த முறையும் போட்டு பாருங்கள், நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.